எப்போ வந்து ஸ்ரீராமர் கும்பாபிஷேகம் நடந்ததோ அப்போவே நான் சொன்னேன், அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதே வந்து பெரிய ஒரு சவாலாக இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து, பல போர்கள் கழித்து, பல பிரச்சனைகள் கழித்து இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறப்பவே நான் சொல்லிட்டேன், இந்த கும்பாபிஷேகம் நடந்துட்டா கண்டிப்பாக அவரோட பானத்துக்கு இந்த உலகம் பதில் சொல்லி தான் ஆகணும். எப்பவுமே வந்து பஞ்சபூதங்கள் சும்மா இருக்காது. அம்பாள் சும்மா இருந்தால் கூட பஞ்சபூதங்கள் கண்டிப்பா அதோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறது. அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ திருவண்ணாமலை நடந்த ஒரு சம்பவம் கூட, அந்த மண்ணை அப்படியே சரிச்சு விடுறாரு.
ஆமா.
ஏன் செய்த பாவங்கள், ஒரு பக்தி இல்லை, புரியுதா? அந்த மாதிரி எல்லா விதமான அவலங்களுமே இன்னைக்கு கோயில்களை எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அத்தனையுமே கோயில்கள் நடக்குது.
இது எல்லாமே வந்து ஒரு கலியுகத்தான ஒரு விஷயம் தானா இது நடக்கிறது இல்ல?
கலியுகம் எப்பவே ஆரம்பிச்சு அம்மா நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போ சுனாமி வந்து இந்த உலகத்துக்கு பாடம் கற்றுச்சோ அப்பவே அது ஆரம்பிச்சிருச்சு. அந்த பலி தெரியாம அறுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அறுக்கு அந்த பலியிடுறது கூட அது டக்குன்னு போயிடும். அது உயிர் போனா அதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிடணும் முறை. ஆனா இன்னைக்கு நம்ம அதை பண்றோமா? கண்டதையும் அப்படியே துடிக்க துடிக்க சமையல் பண்ணி துடிக்க துடிக்க அதை சாப்பிட்றாங்க. அது எப்படி அது? அப்ப மனிதருக்கும் அசுரர்களுக்கும் அரக்கர்களுக்கும் என்ன இருக்குது?
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து சாமுண்டி மலைக்காமா இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
இந்த 2025 ஆரம்பிக்கும் போதே வந்து பல பிரச்சனைகள் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோமா. அதுல முதல்ல பார்த்தோம்னா, இப்போ மகா கும்பமேளா ஒரு விஷயம் நடக்கிறப்போ, அது வந்து மகா கும்பமேளா பல வருடங்கள் கழித்து தான் இந்த ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மகா கும்பமேளா டைம்ல வந்து பல உயிர்கள் வந்து இறக்கப்பட்டது. ஸோ அது அந்த இடத்துல நடந்தாலுமே வந்து எல்லாருக்குமே அது ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி இந்த இயர் ஸ்டார்ட் ஆகும்போது ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தவறுதலா நிறைய விஷயங்கள் நடக்குது. எதனால இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது?
சரி, நான் வந்து இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன். நான் எப்போ வந்து ஸ்ரீராமர் கும்பாபிஷேகம் நடந்ததோ அப்போவே நான் சொன்னேன், ஸ்ரீராமர் வந்து தர்மத்தின் தெய்வம், தர்ம பிரபு. ரெண்டாவது வந்து மனிதனா தெய்வம் வந்து மனிதனாக அவதரித்து இந்த புவியில் வாழ்ந்து மறைந்தவங்க அவங்களாம். அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதே வந்து பெரிய ஒரு சவாலாக இருந்தது. பல ஆண்டுகள் கழித்து, பல போர்கள் கழித்து, பல பிரச்சனைகள் கழித்து இந்த கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறப்பவே நான் சொல்லிட்டேன், இந்த கும்பாபிஷேகம் நடந்துட்டா கண்டிப்பாக அவரோட பானத்துக்கு இந்த உலகம் பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா தர்மமே இல்லாமல் போயினுக்கு நம்ம பாரத புண்ணிய பூமியில். இது புண்ணிய பூமி. பாரத புண்ணிய பூமி என்பது தர்மங்களால் நிறைஞ்சது. இதில் அதர்ம வழிய வேறு வேறு எடுக்கிறதுக்கு இதுவே கிடையாது. எப்பேற்பட்ட அதர்மங்கள் வரும் பொழுதெல்லாம் தெய்வங்கள் தர்மத்தை நிற்க வச்சு அதர்மத்தை அழிச்சது சரித்திரம். அது நம்ம பூமியில் அது அதிகமான ஒரு விஷயம் நடக்குது.
அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு தர்மம் நிலைச்சிருக்குதா? கிடையாது. எவ்வளோ ஒரு பெண் பிள்ளைகளை பட்டு மோசம் பண்ணுறாங்க, சின்னஞ்சிறு குழந்தைங்களை கூட பார்க்காம ரேப்ஸ் இருக்காங்க, படிக்கிற பிள்ளைகளை வந்து நாசம் பண்ணுறாங்க, எல்லாமே சைக்காட்ரிக் மாதிரி ஆறாங்க, மென்டலாக ஆறாங்க. எல்லாமே வந்து பல தரப்பு இதில் வந்து மனிதர்களை மனிதர்களாக பார்க்க மாட்டாங்க, மனிதர்களை மிக கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மிருகங்களையும் சரி, நம்ம வாழ்கிற வாழ்க்கையிலும் சரி, இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. முன்னாடிலாம் வந்து நம்பிக்கை தான் வந்து வாழ்க்கையாக இருந்தது, நம்பிக்கை தான் காதல், நம்பிக்கை தான் முழுமை, நம்பிக்கை தான் எல்லாமே இருந்தது. பட் ஆனால் இன்னைக்கு கணவன் மேலே மனைவிக்கு நம்பிக்கை இருக்கா? கிடையாது. மனைவி மேலே கணவனுக்கு நம்பிக்கை கிடையாது. அந்த நம்பிக்கையே இல்லாமல் தனித்தனியாக தனித்தனியாக ஒரு வீடு இருந்தால் கூட தனித்தனியாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அப்படி தனித்தனியாக நிற்க ஆரம்பிச்சோம்னா அப்போயே நம்ம தோற்று போயிட்டோம். அப்புறம் எப்படி பாசம் வரும்? வீட்டில் இருக்கிறவங்ககிட்டயே நம்மளால் அனுசரித்து வாழ முடியாதவன் நாம் எப்படி வெளியே போயிட்டு பக்கத்து வீட்டில் போயிட்டு அனுசரிச்சா இருக்க முடியும்? எதிர் வீட்டில் போய் எப்படி அனுசரிச்சா இருக்க முடியும்? நம்ம கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட எப்படி அனுசரிச்சா இருக்க முடியும்? நம்ம கூட படிக்கிறவங்ககிட்ட எப்படி அனுசரிச்சா இருக்க முடியும்? எல்லாமே வந்து மாயையில மூழ்கி இல்லாததை ஒன்று கற்பனை பண்ணி அது கூட நம்ம வாழ்ந்து நிற்கிறோம். உண்மையா இல்லையா?
உண்ம.
அதாவது அழிந்து போன பொருள், ஒரு ஏசியோ ஒரு டிவியோ ஒரு காரோ ஒரு மொபைலோ இதெல்லாம் வந்து இல்லாத அழிந்து போகிற ஒரு பொருள். ஆனால் அது கூட மோகம் பண்ணி அதில் வந்து நம்ம மூழ்கிட்டு இருக்கோம், அதில் லைக்கமாயிரும், அதில் போய் காசை போய் வீரியம் பண்ணிட்டு அதில் கூட்டின்னு இருக்கிறோம் இன்னைக்கு. பட் ஆனால் உண்மையான உயிர் உள்ள மனிதர்களை நம்ம வந்து நேசிக்கிறோமா? கிடையாது. பெத்த தாய் தகப்பன் நேசிக்கிறோமா? கிடையாது. இன்னைக்கு எத்தனை பேர் பெத்த தாய் தகப்பனை அடித்து வெளியே தோற்றம் அவ்வளோ நிலையில நம்ம வந்துட்டோம். கரெக்ட் தானே?
ஆமா.
பெத்த தாய் தன் ரத்தத்தையே பாலாக்கி குழந்தைங்க கொடுத்தான்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இன்னைக்கு அது நடக்குதா? கிடையாது. எத்தனை பெத்த தாய்ங்க ஐயோ இவனை ஏன் பெத்தோன்னு அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு. அது ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி, இப்போ கூட சமீபத்தில் நம்ம எவ்வளோ விஷயம் பார்த்துன்னு இருக்கிறோம், பயமா இருக்குது. அப்போ இந்த உலகம் எதை நோக்கி போகுது? அப்போ எங்கேயோ தவறு நடக்குது. அந்த தவறு வந்து அதில் பாதாளமாக விஸ்வரூபம் எடுத்துனுக்கு. எப்போ நம்ம வந்து இல்லை எல்லாமே நம்ம உயிர் தான் நம்ம நேசிக்கணும். இயற்கையை நம்ம போட்டு அழிக்க ஆரம்பிச்சோம். அந்த இயற்கை கொடுக்குற இன்னைக்கு அடி நம்மளால தாங்க முடியல. கரெக்ட் தானே? எந்த ஒரு விஷயம் எப்பவுமே வந்து பஞ்சபூதங்கள் சும்மா இருக்காது. அம்பாள் சும்மா இருந்தால் கூட பஞ்சபூதங்கள் கண்டிப்பாக அதோட வேலையை காட்ட ஆரம்பிக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் இப்போ திருவண்ணாமலை நடந்த ஒரு சம்பவம் கூட நம்ம எக்ஸாம்பிள் சொல்லினே இருக்கலாம்.
ஆமா.
ஏன்னா திருவண்ணாமலையெல்லாம் வந்து மண், அதாவது ஃபஸ்ட்டு வந்து அது வந்து தங்க மலையாக இருந்தது, அதுக்கப்புறம் வெள்ளி மலையாக இருந்தது, அப்புறம் கருங்கல் மலையாக இருந்தது, இப்போ மண்ணால் மலை இருந்தது. அப்போ அந்த மண்ணால் வந்து சிவம் சிவம் தானே, கரெக்ட் தானே? ஆனால் அந்த மண் அப்படி சரிச்சு விட்றாரு. ஏன்? செய்த பாவங்கள் அத்தனை பேர் செருப்பு போட்டு ஏறுறது, செருப்பு போட்டு நடக்கிறது, விரதம் இல்லாமல் வர்றது, ஒரு பக்தி இல்லாமல் டைம் பாஸ் வர்றது, அந்த இடத்துல கண்டதையும் கழிக்கிறது, துப்புறது,
சரியான ஒரு விரதம் இல்லாம பேருக்குன்னு ஒரு விரதம் எடுத்துட்டு வர்றது.
பேருக்குன்னு ஒரு ஃபேஷனுக்கு வர்றது, ஒரு பக்தி இல்லை, புரியுதா? அந்த மாதிரி எல்லா விதமான அவலங்களுமே இன்னைக்கு கோயில்களை எதெல்லாம் நடக்கக்கூடாதோ அத்தனையுமே கோயில்கள் நடக்குது. ரெண்டாவது நிறைய கோயில்கள் இடிக்கப்படுது.
என்ன கோயிலோட பணங்களை சூறையாடப்படுது, கோவிலோட நகைகளை சூறையாடப்படுது, அம்பாளுக்கு போட்டு அழகு பார்க்கறதுல வந்து இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து கலியுகத்தில் வந்து மாற்றம் ஆயிடுச்சு. அப்போ தெய்வங்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கோர சக்தியை தான் காட்டுவாங்க. எப்படி சிரிச்சின்னு நல்லா இருந்துன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஒரு வீட்டில், நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில் நம்மளோட வைக்கிற காசோ ஒரு பர்ஸோ ஒரு சின்ன கமலோ ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்ச கூட நம்ம வீடு விஸ்வரூபம் வீடே ரெண்டாக்கலாம், யார் எடுத்தா சொல்லிட்டு. இப்போ 4 பேர் இருந்தால் 4 பேர் நம்ம மனசு கேட்குதா? கிடையாது. ஒரு திருட்டு திருட்டு தானே. அந்த மாதிரி தான் ஒரு கோவில் சொத்தும் சரி, ஒரு கோயிலில் இருக்கிற இடங்களும் சரி, நம்ம தான் வந்து பேணி காக்கணும். அந்த கோயில் நம்மளோட மண், நம்ம பாரத பூமிகளுக்கு நம்ம தான் அதுக்கு உரிமை, நம்ம தான் அந்த இடத்த வந்து சீர் செய்யணும். பட் ஆனால் நாம் இப்போ அசுத்தம் செஞ்சுட்டு வரோம். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து அதர்மத்தை தாண்டி பாவத்தின் செயல். இப்போ தர்மம் அதர்மம் என்றது, ஆனால் பாவங்கள் வந்து ஒரு காலமாக மன்னிக்கப்படாது. தவறுகள் குற்றங்கள் மன்னிக்கப்படும், ஆனால் பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? அந்த பாவத்தை தண்டனை நம்ம அனுபவிச்சு தான் நானும். அதுதான் இப்போ நடக்குது.
ஏன்னா இந்த வருடம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் தான் ஆகியிருக்கு. ஆனா இப்பவே வந்து இவ்வளவு பிரச்சனைகள், ஒரே நாள்லயே வந்து 8 செயின் பறிப்பு, அந்த மாதிரிலாம் விஷயங்கள் கேட்கும்போது வெளியே போறதுக்கே நம்மளுக்கு பயம்.
பாருங்க, எங்கேயோ வந்து எவனோ வந்து வெளியே போகிற பாவத்துக்கு செயின் பறிப்பு பண்ணி என்ன கடைசி இன்னைக்கு அவனை சுட்டு கொன்னான். தேவையா இது? அதை மாதிரி எங்குமே வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லை. எங்கேயுமே நிம்மதியாக நம்ம சொல்கிறோம், நம்ம சுதந்திரமாக ஆயிட்டோம், நம்ம வந்து நிம்மதியாக இருக்கிறோம், நம்ம வந்து செல்ஃப் டிஃபெண்டடாக இருக்கணும். இதெல்லாம் செல்ஃப் காரி துப்புறாங்க. இதெல்லாம் ஒரு செல்ஃப் டிஃபெண்டாக கேட்குறேன் நான். ஒரு வயசு பொண்ணு பக்கத்து சந்தை கூட அனுப்ப முடியல, பயமாக இருக்குது.
ஸ்கூல்லயே நம்பி அனுப்ப முடியாத நிலைமைகள் இருக்கு.
அதுதான் சொல்கிறேன் நான், எங்கேயுமே அனுப்ப முடியல, எங்கே எந்த ஒரு விஷயத்த அனுப்ப முடியல, பயமாக இருக்குது நமக்கு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இனி இங்கே பாருங்க, இப்போவே எல்லாமே இருக்குது. எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே தெரியுது. இன்னைக்கு வந்து 10வது வயது குழந்தைங்க கூட எல்லாமே தெரியுது. ஒரு மொபைலை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இந்த மொபைலை என்ன கர்மத்தை பார்க்குறோம் அத்தனையும் பார்த்து சீரழிதுங்க. இன்னைக்கு எது நல்லது எது கெட்டது சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தெரியுதுல்ல. நம்மளை காப்பாற்றிக்க முடியுதா? கிடையாது. எல்லாமே எங்கேயோ ஒரு இடத்துல போய் நம்ம மாட்டிக்கி நம்ம தவிச்சுன்னு தான் இருக்கிறோம். தவிக்கிறது மட்டும் இல்லை, அனாவசியமாக நம்ம உயிரை இழக்கிறோம், இல்லை பொருளை இழக்கிறோம், இல்லை சேதமாயிடுறோம். ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டதோமா நம்ம நொறுங்கி போய் நம்ம வந்து எங்கே போய் தப்பிச்சு வரணும் தெரியாம ஒரு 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 கார்னரில் வந்து கடைசியில் நிற்கிறோம்.
இது எல்லாமே வந்து ஒரு கலியுகத்தான ஒரு விஷயம் தான் இங்க நடக்கிறது எல்லாமே.
கலியுகம் எப்பவே ஆரம்பிச்சு அம்மா நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போ சுனாமி வந்து இந்த உலகத்துக்கு பாடம் கற்றுச்சோ அப்பவே அது ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இன்னும் வந்து அது உணராம இருக்கிறோம். சரி, நம்ம வந்து அதை ஃபீல் பண்ணல. இன்னும் வந்து ஐயோ இப்படி ஆயிடுச்சு, ஐயோ அப்படி ஆயிடுச்சு, அதுலேயே தான் நம்ம வந்து வேடிக்கை பார்த்துமே தவிர்த்து நம்ம நாளைக்கு நம்மளுக்கு வரப்போகுது, நம்ம வந்து அழிஞ்சு நிற்கிறோம், நம்ம வந்து உலகம் வந்து சீரழிஞ்சு நிற்குது, இது எப்படி சரி பண்ணணும், இது எப்படி வந்து சமநிலைக்கு வரணும்னு சொல்லிட்டு யாருக்குமே புரிய மாட்டுது. அவங்கவுங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க செலவு பண்ணுறாங்க, அவங்கவுங்க கடன் வாங்கினா கடன் கொடுத்த இடத்துல கேட்டால் கொடுக்க மாட்டேன் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க. எப்படியோ சீக்கிரமா பணக்காரன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு அடிச்சு உதச்சி மிதிச்சு மேலே ஏறணும் ஆசைப்படுறாங்க. ஒரு தர்மமே இல்லாத வாழ்க்கையில எப்படி வந்து இங்க வந்து நம்ம வந்து தர்மத்தை எதிர்பார்க்க முடியும்? நம்மளுக்கு மட்டும் நல்லது நடக்கும் எப்படி எதிர்பார்க்க முடியும்? கரெக்ட் தானம்மா? சொல்லுங்க பார்ப்போம்.
கரெக்டு.
இன்னைக்கு இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர் வந்து போட்டிருந்தார் பதிவு, நான் படித்தேன். 20,050வது வருஷம், அதாவது இப்போ 24ல் 50வது வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்க அந்த மாதிரி உறவுகளே கூட எதுவுமே இருக்காது.
எந்த ஒரு இதுவுமே இருக்காது, அப்படி பிளாங்க் பிளாங்காக இருப்பாங்க சொல்கிறாங்க. அது பார்க்குறப்போ நான் படிக்கிறப்போ எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப வேதனை ஆயிடுச்சு. ஏன்னா உண்மை தானே, நல்லா புரிஞ்சுங்க. எப்போ நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபேமிலின்னு தனியாக வந்துட்டோம். அந்த தனியாக வந்த ஃபேமிலியிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரே ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அந்த குழந்தையுமே சொந்தக்காரங்க வீட்டில் வச்சு வளர்க்குறது இல்லை. அதுக்கு யார் அண்ணன், யார் மாமா, யார் அத்தை, யார் பெரியம்மா, யார் சின்னம்மா, எதுவுமே அது தெரிய மாட்டுது. அப்படி இருக்கும்போது காலப்போக்கில் என்ன ஆகும், மிஷின் மாதிரி ஆகிடுங்க அதுங்க. அப்படியே ரோபோ மாதிரி,
இப்பவே நிறைய ரோபோஸ் தான் எல்லா வேலைங்களும் செஞ்சுட்டு இருக்கு.
ரோபோ மாதிரி ஆகிடும். அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்க அந்த சுக துக்கங்கள் இப்போ கிடையாது. என்ன அந்த ஜாயிண்ட் ஃபேமிலி இந்த பலம் இன்னைக்கு கிடையாது. இந்த முன்னெல்லாம் சொல்லுவாங்க, தம்பி இருக்கிறவருக்கு படைக்கு அஞ்சான்னு சொல்லுவாங்க. கரெக்ட் தானே? ஒரு தம்பி இருந்தால் ஒரு அண்ணனுங்க வந்து தைரியமா இருப்பாங்க, எதாவது தம்பி போய் கேட்பா சார். இன்னைக்கு அப்போ முடியுதா? இது எல்லாத்துக்குமே நாமளே பேசுறதாகுது. ஒரு சண்டை நம்ம பயந்துடுறோம். ஒரு யாராவது ஏன்னு சொன்னா நம்ம அலறிடுறோம். ஒரு 4 பேர் வீட்டை நம்ம வந்தால் முடிஞ்சிருச்சு கதை. அந்த மாதிரி ஒரு சூழல் அது. ஒரு நம்மளே நம்ம பாதுகாக்க தெரிய நிலையில நம்ம இருக்கோம். மனதளவு நம்ம ரொம்ப மங்கி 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 பயந்து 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 நம்ம மனதளவில் ஜீரோவில் போயிட்டோம். நம்ம கிட்ட கார் இருக்கலாம், பைக்லாம், எல்லாமே இருக்கலாம். பட் ஆனால் மனதளவில் யாருமே தைரியம் தான் கிடையாது. அந்த தைரியம் இல்லாததால் தான் இன்னைக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை. எப்படி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும், எப்படி அந்த பிரச்சனை அணுகுமுறையில் இருக்கணும், எப்படி எதை வந்து கொண்டு போய் பேசணும், எங்கே எதை பேசணும்னு தெரிய மாட்டுது, யார் கூட எப்படி பழகணும்னு தெரிய மாட்டுது. அப்படி பழகினாலும் பவுண்டரிஸ் இல்லாமல் பழகுறாங்க. எல்லாருமே நம்பிடுறாங்க. யாரை நம்பணும், யாரை நம்ப மாட்டாங்க. சரி, அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில் எல்லாமே இருப்பாங்க. சாயந்தரம் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு உட்காந்து எல்லாமே அவங்களோட அந்த ஸ்டோரிகளை வந்து ஷேர் பண்ணுவாங்க.
ஒரு டெய்லி ரொட்டீனை வந்து ஷேர் பண்ணுவாங்க.
ரொட்டீன், இன்னைக்கு நாங்கள் வெளியே போயிட்டு வந்தோம், இன்னைக்கு இப்படி இருந்தது, என் ஸ்கூலில் இப்படி இருந்தாங்க, என் காலேஜில் இப்படி இருந்தாங்க, எங்கள் வேலை மேலே இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஷேர் பண்ண சொல்ல அப்போ பெரியவங்க இருந்தாங்க.
ஆமா,
அப்போ அந்த பெரியவங்க வந்து சொன்னாங்க, அப்படியா உங்ககிட்ட இப்படி பார்த்துருங்க, அப்படி ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களே பார்த்துருப்பா, அந்த மாதிரி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நம்மளோட மனசையோ நம்ம புத்தியுமே அவங்க வந்து ஷார்ப் பண்ணாங்க. அதனால வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து கடைசியில கடந்து வந்தோம். இன்னைக்கு சொல்லறதுக்கு ஆள் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை. நீங்க அழுத ஃபர்ஸ்ட் கண்ணை துடைக்கிறதுக்கு ஆள் இல்லைம்மா. அதனால தான் நீங்க பாதி பேர் போட்டு போட்டு போயிடுறாங்க. சூசைடுக்கு மெயின் காரணம் என்னன்னா, நம்மளுக்கு யாருமே இல்லைன்னு ஒரு நிலைக்கு வரும்போது தான் பயம் வந்து பொட்டுன்னு அவங்க போயிடுறாங்க. உண்மையா இல்லையா?
உங்களுக்கு ஆறுதலா இல்லாத ஒரு விஷயங்கள் பேச.
அதுதான் மெயின். அதனால தான் இன்னைக்கு லவ் பண்ணவங்க பிரிஞ்சோன்னு டப்புன்னு இறந்துடுறாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சோன்னு டக்குன்னு இறந்துடுறாங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஃபெயில் ஆனோன்னு டப்புன்னு இறந்துடுறாங்க. அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், எப்படி எப்படி எதிர்கொள்ளணும் சொல்லிட்டு அது சுத்தமாக கிடையாது. ஏன் நம்ம சுற்றி ஆள் இல்லையே, தனியாக நிற்கிறோம். தனியாக நிற்கிறப்ப உனக்கு யார் வந்து ஆறுதல் சொல்லுவா, உனக்கு என்ன நல்லது கெட்ட சொல்லி தர முடியும், உனக்கு இப்படி வாழ்ந்த என்ன செத்தா என்ன சொல்லிட்டு இப்போ எல்லாமே ஆன பிறகு இன்னைக்கு வந்து நம்ம அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு இப்படி சொல்லி தள்ளி ஆச்சுனால தான் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக எனக்கு கேட்டால் திருப்பி அந்த பழைய காலத்து மாதிரி எல்லாமே ஜாயிண்ட் ஃபேமிலி, சொந்த பந்தங்களை தேடி தேடி போங்க. கண்ட கசுமானத்துலேயும் போயிட்டு நம்ம காசையும் விரிய பண்ணுது. அதுக்கு நம்ம சொந்தக்காரவங்க போயிட்டு நல்லா உட்காந்து பேச சந்தோஷமா இருந்தால் அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி இருக்கும், நம்மளுக்கும் ஒரு மனநிறைவு இருக்கும். சரி, எல்லா இடத்துல பிரச்சனைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் ஆனால் அதை எப்படி டேக்கிள் பண்ண சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலிலையோ நம்ம உற்றார் நல்ல நண்பர்கள் நம்ம கூட இருந்தாலே போதும். அது எதுவுமே இல்லாமல் நம்ம இருக்கிறதால தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. மெயினாக ஆன்மீகத்தில் முழுமையான நம்பிக்கை இருக்கணும், தெய்வ வழிபாடு இருக்கணும். சரி, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து வீட்டில் எப்பவுமே வந்து காலைல சாயந்தரம் விளக்கேற்றுவாங்க, சாயந்தரத்தில் ஊதுவத்தி கொடுப்பாங்க, வாசலில் விளக்கேற்றுவாங்க, சரியா? அப்பப்போ கோயில் போவாங்க. எல்லா விதமான இதுவும் வந்து அந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பெரியவங்க. இன்னைக்கு யாராவது பண்ணுறாங்களா அந்த மாதிரி? பெரியவங்களே இல்லையே இன்னைக்கு.
அதே மாதிரி போன வருடம் வந்து மழை அப்படின்றது சென்னையில ரொம்ப கம்மியா தான் இருந்தது. ஆனா மத்த ஸ்டேட்ல இந்த கேரளால வயநாடா இருக்கட்டும், இல்ல திருவண்ணாமலையா இருக்கட்டும், நம்ம எதிர்பாராத சம்பவங்கள் நிறையவே நடந்தது. இந்த வருஷம் சென்னையில மழை இருக்குமா? இல்ல எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எதெல்லாம் மூழ்கும் தெரியாது, எதெல்லாம் ஆறு பெருக்கிறது ஓடுன்னு தெரியாது. ஏன்னா பஞ்சபூதங்களோட சீற்றத்தை நம்மளால் கண்டிப்பாக தாங்கவே முடியாது. ஏன்னா பஞ்சபூதங்களோட விளையாட்டை ஆரம்பிச்சிருச்சு. நல்லா புரிஞ்சுங்க. முன்னாடிலாம் வந்து பருவமழை, இந்த பருவ காலத்தில் அந்த மழை பெய்யும், இந்த இந்த சம்மரில் இந்த டைமில் தான் வெயில் அடிக்கும், இந்த டைமில் தான் குளிர் அடிக்கும், வின்டர் டைம்னு சொல்லிட்டு எல்லாமே பிரித்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே இருந்தது. இப்போ நம்மளால் கணிக்க முடியுமா? திடீர்னு பார்த்தா மழை வருது, திடீர்னு பார்த்தா வெயில் உச்சின்னு அடிக்குது. எதை என்ன பண்ண சொல்ல முடியல. எல்லாம் மாறி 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 சைக்ளோனே மாறி மாறி இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே தவறாக நடக்குது. அப்போ அந்த தவறாக நடக்கும் பொழுது நம் மனிதர்களால் மட்டும்தான் அந்த தவறுகள் நடக்குது. மற்ற ஜீவராசிக்கு என்ன பண்ணுது? அதுங்க பாட்டு எங்கேயோ கிடக்குதுங்க. ஆனால் அதையும் நம்ம வாழ விடுறோமா? கிடையாது. அதையும் நம்ம எவ்வளோ குடும்பம் பற்றி சாவடிக்கிறோம், எவ்வளோ பிரச்சனை பண்ணுறோம். என்ன அது மனிதர்கள் எப்படி நம்ம இந்த உலகத்தில் வாழ பிறந்தோமோ அந்த அளவுக்கு தான் அந்த ஜீவராசிகளுமே இந்த உலகத்தில் பிறக்கிறதுக்கு சக்தி உண்டு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சைனாவில் பார்த்தீங்கன்னா இல்லை வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா உயிரோடு அப்படியே ஒரு ஜீவனை சாப்பிட்ணுன்னா கூட அதுக்கு ஒரு முறை இருக்குது. அது உயிர் பிரியணும், அந்த பலி தெரியாமல் அறுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அறுக்கு அந்த பலியிடுறது கூட அது டக்குன்னு போயிடும். அது உயிர் போனால் அதுக்கப்புறமா சமைச்சு சாப்பிடணும் முறை. ஆனால் இன்றைக்கி நம்ம அதை பண்ணுறோமா? கண்டதையும் அப்படியே துடிக்க துடிக்க சமையல் பண்ணி துடிக்க துடிக்க அதை சாப்பிட்றாங்க. அது எப்படி அது? அப்போ மனிதருக்கும் அசுரர்களுக்கும் அரக்கர்களுக்கும் என்ன இருக்குது? வித்தியாசமே கிடையாது.
வித்தியாசமே இல்லை.
அப்போ நமக்கு நல்லது மட்டும் தெய்வம் எப்படி கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறோம். கரெக்டாக நான் சொல்கிறது.
கண்டிப்பா.
இப்போது ஒரு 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 மீன் சாப்பிட்றோம், ஒரு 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 ஆடு சாப்பிட்றோம், ஒரு கோழி சாப்பிட்றோம்னா அது டக்குன்னு அறுத்து அதோட வேலையை முடிச்சுட்டு சமையல் பண்ணி சாப்பிட்றோம். அதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சது. பட் ஆனால் இன்றைக்கி உலக நாடுகளில், வெளிநாடுகளில், எஸ்பெஷலி இந்த சைனா இந்த மாதிரி நாடுகளில் வளர்க்குற நாய்ங்களை கூட அடித்து சாப்பிட்றாங்க. உலகத்திலேயே முதன்மையான ஜீவன் நாய் தான், நன்றி உள்ள ஜீவன். அதாவது நாய் மாதிரி அது வந்து தன்னை கூட அப்படி நேசிக்காதான். அந்த வளர்க்குறவங்க தான் அது உயிர், அந்த உயிரை தான் அவங்க மேலே வச்சு அப்படி ஒரு நேசிக்குமா. அப்படி ஒரு விலங்கினதை கூட நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட மக்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்து இவ்வளோ குடும்பம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போயின்னு இருக்குது? நம்ம பேசணும்னா எல்லாம் பேசலாம். எவ்வளவோ விஷயங்கள் அதர்மங்கள் அனர்த்தம் நடந்துதான் இருக்குது. ஸோ நம்ம வந்து சொல்றதுக்கு அப்போ கடவுள் பண்ணது நம்ம எப்பவுமே கடவுள் பக்கத்தில் சப்போர்ட். இன்றைக்கே உலகம் அழிஞ்சு சுனாமி வந்தால் கூட எல்லாரோட சேர்ந்து நானும் தான் போகிறேன் கிடையாது. என்ன சொல்கிறீங்க? பட் இருக்கிற வரைக்கும் நம்ம அந்த அம்மாவுக்கு இருந்து தர்மத்தோட என்னென்ன சொல்ல முடியுமோ அதை சொல்ல தான் முடியும். அது கேட்கறது கேட்கறது அவங்கவுங்க விருப்பம்.